மலையாள நண்பர்கள் அனைவருக்கும் ஓண ஆசம்சைகள் அப்படின்னா ஓண திருநாள் நல்வாழ்த்துக்கலாம். என்னோட மலையாளி ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு உங்கள் லாங்குவேஜில் விஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். கரெக்டாக சொல்லிட்டேனா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் ஓணம்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது அன்னைக்கு பூத்த மலரை வச்சு ஃப்ரெஷ்ஷாக போட்ட அந்த கோலம் தான். ஓகே, ஸோ அந்த ஃப்ரெஷ்ஷான மலர்கள் மாதிரி நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் சந்தோஷம் வந்து பூத்து குலுங்கணுன்ட்டு நான் முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓணம் திருநாள் அதுவுமா கேன்சர் பற்றின ஒரு முக்கியமான அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். நம்ம ஷாப்பில் ஒரு முக்கியமான டிசிஷன் எடுத்திருக்கேன். என்ன அப்படின்னாக்க, இனி நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா விஷம் விற்கப்படாது. என்னடா லிப்ஸ்டிக்ஸை வச்சுட்டு கையில் விஷம் விற்கப்படாதுன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? எஸ், ஈவன் 2012 FDAலேருந்து பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ரொம்ப மெயின் பிராண்ட்ஸான இந்த பிராண்ட் எல்லாத்துலேயும் கூட லிப்ஸ்டிக்கில் வந்து 61% வந்து let content இருக்குது அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதில் இருக்கிறதுலே கொஞ்சம் எல்லா லிப்ஸ்டிக்ஸ்லேயும் இருக்காது, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. ஓகேவா? எல்லா ஃபேன்சி ஸ்டோர்ஸில் இது எல்லாத்துலேயும் வந்து லோ ரேஞ்ச் பிராண்டட் ஐட்டம்லேயே இவ்வளோ பர்சன்ட் வந்து லெட் இருக்குனாக்க நான் பிராண்ட் ஐட்டம்லாம் யோசிச்சு பாருங்கள். பாஸ்ட் 3 இயர்ஸ் தான் நான் இந்த லிப்ஸ்டிக்ஸ் தான் நானும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நமக்கு கலர்ஸு வைப்ரண்ட்டாக நல்லா இருக்குது, போடுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது, லாங் லாஸ்டிங்காகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறியாமையா என்ன எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இதனால தான் வந்திருக்கும் எனக்கு அப்படின்னு நான் சொல்ல வரல. மேபி இதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம் அப்படின்னு என் உள் மனசு சொல்லுது. ஸோ இது இல்லாமல் இன்னும் கூட நிறையா இருக்குது கீழே நம்ம ஷாப்பில். இதனால எனக்கு லாஸ் ஆனாலும் பரவாயில்ல. நம்ம ஷாப்பில் வேலை பார்க்குற பசங்க சொன்னாங்க, அக்கா 50% இல்லை பாதி ரேட்லையாவது கொடுத்துடலாம்க்கா அப்படின்ட்டு. விஷத்தை வந்து பாதி ரேட்டில் கொடுத்தா என்ன, ஃபுல் ரேட்டில் கொடுத்தா என்ன, விஷம் விஷம் தான் இல்லையா? ஸோ என்னோட கஸ்டமர்ஸ்க்கு இனிமேல் நான் அதை செய்ய போகிறது இல்லை. இதுக்கு முன்னாடி வந்துட்டு இது மாதிரி இதை யூஸ் பண்ணால் இப்படி கேன்சர் வரும்னு எனக்கு தெரியலப்பா. சீரியஸாக தெரிஞ்சிருந்தா நானுமே யூஸ் பண்ணியிருப்பேன் நான் சொல்லுங்கள். பட் ஆனால் இது ரீசெண்டாக 2-3 கஸ்டமர்ஸ் கூட வந்துட்டு போனாங்க, லிப்ஸ்டிக்ஸும் கேட்டாங்க. இல்லை எனக்கு என்னவோ அது வேண்டாம், இதெல்லாமே நான் வந்து தூக்கி தான் போட போகிறேன், ஒரு வீடியோ மட்டும் எடுத்து மக்களுக்கு ஒரு அவேர்னஸ்க்காக சொல்லிவிட்டு இதெல்லாம் தூக்கி தான் போட போகிறேன், வேறு பிராண்டட் ஐட்டமில் நான் சர்ச் பண்ணிவிட்டு வாங்கி வைக்கிறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம வந்து இயற்கையாகவே போயிடலாம். இல்லைனா மார்னிங் எல்லோரும் ABC juice அடிங்க, ஓகேயா? ஸோ அந்த அதுலேயே வந்து கொஞ்சம் பீட்ரூட் மட்டும் இது பண்ணி அதை ஒரு பேஸ்ட் பண்ணிட்டு கூட நீங்கள் கம்பல்சரி லிப்ஸ்டிக் போட்டு தான் ஆகணும், அந்த லுக் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்க அந்த மாதிரி போங்க இயற்கை வழியில். எல்லா பிராண்டட் ஐட்டம்ஸ்லேயும் கூட நம்மளால எதில் எவ்வளோ கண்டென்ட் இருக்குது அதெல்லாம் படித்து பார்த்து யூஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு டைமும் இல்லை, சில பேருக்கு அவேர்னஸும் இருக்கிறது இல்லை, எனக்குமே இல்லை. அதான் சொன்னேன் நான் ஏற்கனவே, படித்தும் முட்டாள். ஓகே, ஸோ இதெல்லாம் கொண்டு போய் இனிமேல் குப்பையில் தான் நான் போட போகிறேன். குழந்தைங்க எல்லாருக்கும் கூட ரொம்ப யூஸ் பண்ணுறோம் லிப்ஸ்டிக்ஸ் எல்லாம். ஸோ கவனமாக பார்த்து யூஸ் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் லிப்ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, நோயில்லா உலகம் கொண்டு வருவோம். என்ன பண்ணுறது, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து நான் என்னோட ப்ரொடக்ஷன் இல்லைப்பா, நான் நீங்கள் எப்படி என்கிட்ட இருந்து வாங்கி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நான் வாங்கி சேல் பண்ணுறேன், that's it. So இந்த மாதிரி லெட் கண்டென்ட்லாம் இவ்வளோ பர்சன்டேஜ் தான் இருக்கணும் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதை விட அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க நிறையா பிராண்ட்ஸில். ஸோ மக்களே முழிச்சுக்கோங்க, நம்ம தான் எது வேணும் நமக்கு எது வேண்டான்னு முடிவு பண்ணணும். ஓகே, என்ன மாதிரி கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணாதீங்க. இப்போலேருந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி லோ ரேஞ்ச் லிப்ஸ்டிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. யாரும் யாரும் சொல்ல மாட்டாங்க இதில் இவ்வளோ இருக்குது, ஏன்னா அதில் எக்ஸ்பயர் டேட் கூட இருக்க மாட்டேங்குது சில ப்ராடக்டில் பார்த்தீங்கன்னாக்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஐட்டம்ஸ் எதுவுமே இனிமேல் வாங்காதீங்க. ஓகே, என்னை அறியாமலே இந்த மாதிரி ப்ராடக்டை வாங்கி வச்சு சேல் பண்ணதுக்கு நானும் உங்கள் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஓகேவா? Thank you.